நாள்பட்ட நெஞ்சு சளி, தொடர் இருமல், உடம்பு அசதி இருக்கவங்களுக்கு ஒரு கஷாயம் செய்யலாமா? ஒரு ப்ளைன் மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வறுத்துட்டு, ஒரு இன்ச் இஞ்சி, வேப்ப மரத்தில் மேலே உள்ள ப்ரௌன் கலர் பட்டையை பீல் பண்ணிவிட்டு அடியில் உள்ள ஒயிட் கலர் பட்டையை பீல் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நுணா இலை, குப்பைமேனி, துளசி, வேப்பலை, முடக்கத்தான், நொச்சி இலை, முருங்கை இலை, ஓமவல்லி இலை, வெத்தலை, மூக்கரட்டை இலை, இது எல்லாமே கொழுந்து இலையாக எடுத்துக்கலாம். இது கூடவே ஆடாதோட தூதுவளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த இலையெல்லாம் கிடைக்கலனா நாட்டு மருந்து கடையில் பவுடராக கூட வாங்கிக்கலாம். இப்போது ஹாஃப் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 2 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு டம்ளராக வர வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி குடித்தா நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.